விஜய் டிவியில் டிஆர்பியில் சக்கப்போடு போடும் ரியாலிட்டி ஷோ என்றால் அது bigg boss தான். இந்த நிகழ்ச்சி கடந்த ஏழு ஆண்டுகளாக நடத்தப்பட்டு வருகிறது. இதுவரை ஏழு சீசன்கள் முடிவடைந்துள்ள bigg boss நிகழ்ச்சியின் எட்டாவது சீசன் வருகிற அக்டோபர் ஆறாம் தேதி ஒளிபரப்பாக உள்ளது. இதுவரை நடந்து முடிந்த ஏழு சீசன்களை kamal haasan தொகுத்து வழங்கி வந்த நிலையில் இந்த சீசனில் இருந்து அவர் விலகியதால் அவருக்கு பதில் vijay sethupathi தொகுப்பாளராக களமிறங்கியுள்ளார். bigg boss நிகழ்ச்சி வழக்கமாக தினம்தோறும் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகும். bigg boss நிகழ்ச்சியின் வருகையால் தற்பொழுது விஜய் டிவி சீரியல்களின் நேரம் அதிரடியாக மாற்றப்பட்டுள்ளது. அந்த வகையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் மகாநதி, சின்ன மருமகள், நீ நான் காதல், பனிவிழும் மலர்வனம், வீட்டுக்கு வீடு வாசப்படி போன்ற சீரியல்களின் ஒளிபரப்பு நேரம் அதிரடியாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதன் புது ஒளிபரப்பு நேரம் என்ன என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். விஜய் டிவியில் மாலை நேரத்தில் ஒளிபரப்பாகி வந்த பனிவிழும் மலர்வனம் மற்றும் வீட்டுக்கு வீடு வாசப்படி ஆகிய சீரியல்கள் தற்பொழுது மதிய நேரத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. அதன்படி பனிவிழும் மலர்வனம் சீரியல் மாலை ஆறு மணியிலிருந்து மதியம் ஒரு மணிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அதேபோல் மாலை ஆறு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வந்த வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் வருகிற அக்டோபர் ஏழாம் தேதியிலிருந்து மதியம் மூன்று முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் சின்ன மருமகள் தொடர் இனி மாலை ஏழு மணிக்கும், ஏழு மணிக்கு ஒளிபரப்பாகி வந்த மகாநதி சீரியல் இனி மாலை ஆறு முப்பது மணிக்கும், இரவு பத்து மணிக்கு ஒளிபரப்பாகி வந்த நீ நான் காதல் சீரியல் இனி மாலை ஆறு மணிக்கும் ஒளிபரப்பாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. bigg boss வருகையால் இந்த ஐந்து சீரியல்களும் வருகிற அக்டோபர் ஏழாம் தேதி திங்கட்கிழமை முதல் புதிய நேரத்தில் ஒளிபரப்பாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.